பன்னீர்செல்வத்துக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு அவர் டக்குன்னு ஜெயலலிதா கன்விட் ஆனாங்க டக்குன்னு முதல் இடம் பன்னீர்செல்வம் ரெண்டாவது இடத்துல ரெண்டாயிரத்துல இருந்து பன்னீர் முதல் இடம் மூணாயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் இடம்னு அப்படியே மினிஸ்ட்ரிய ஜெயலலிதா மாத்தி அமைச்சாங்க அந்த இடத்துக்குள்ள யார் நினைச்சும் அதை மாத்தி மாற்ற முடியாத அளவுக்கு பன்னீர்செல்வம் முதல்வரானாரு அந்த மாதிரி அவர் கையில பிப்டி பிப்டி வந்துடும் பலரும் சொல்றாங்க சோ அது வந்து தேர்தலானே அதை விசாரிக்கிறாங்க எப்படி விசாரிக்கிறாங்களோ என்ன வெடிகுண்டு தூக்கி போடுறாங்களோன்னு தெரியல ஒருவேளை அபின்ஷியோ வாய்டு சேத துரசாமி அண்ணன் சொல்றது மாதிரி தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பூச்சியாளர் தேர்ந்தெடுக்கப்படலன்னு சொல்லிட்டாங்கன்னா ஏற்கனவே திருநாகரசு பூச்சியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்குது ஏற்கனவே இருக்காது இருக்கு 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 நீங்க தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பூச்சியாளர் அல்லன்னு திருநாகரசர் கேஸ் இருக்குது அப்போ திருநாகரசருக்கு ஆதரவாக போனது தான் சைத துரைசாமி நாசிய ராமச்சந்திரன் போனவங்க எல்லாம் போனாங்கன்னு தான் நான் என்னோட ஞாபகம் சைத துரைசாமி எல்லாம் திருநாகரசு ஆதரவாக போனதாட்டு எனக்கு ஞாபகம் அப்போ வந்து தேர்தல் ஆணையம் அப்படி ஒரு இதை ஒரு சொந்த கேஸ் இருக்குது திருநாகரசு வழக்குல இருக்குது அந்த மாதிரி இங்கே தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படலைன்னு ஒரு வெடிகுண்டை தேர்தானை தூக்கி போட்டுட்டேன்னா மீண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்